என்னங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று பெல்ட் எடுத்துகிட்டு வந்துருக்கிற பார்.
பெல்ட்டுங்களா?
ம் பெல்ட் ஷாப்பில் போய் நாமளே சொந்தமாக எடுத்துகிட்டு வந்துருக்கிறோம் அடிக்கிறதுக்கு.
லெதர் பெல்ட்டுங்க.
லெதர் பெல்ட்டு, பியூர் லெதரு. இதெல்லாம் பாரு, இதெல்லாம் நம்மளே அடித்து ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம் எல்லாத்துக்குமே.
அப்படியே ரோலாக எடுத்துகிட்டு வந்துட்டீங்க.
ம் தோலை எடுத்து நாம் கட் பண்ணிட்டு வர்றது, அங்கே கட் பண்ணிட்டு வந்தாச்சு.
கட் பண்ணி கட் பண்ணிட்டு வந்துட்டீங்க.
வேறு இதெல்லாம் ரெண்டு இன்ச்சு பெல்ட்டு.
ஃபேக்ட்ரியில் போய் எடுத்து வந்துடுறது.
ஆ இது தோல் ஃபேக்ட்ரியில் போய் எடுத்து வர்றது. எல்லாம் ரெண்டு இன்ச்சு சைஸ்க்கு ஜம்முன்னு அப்படியே எடுத்து வந்தாச்சு. ம் இதெல்லாம் ரெண்டு இன்ச்சு பாரு,
ஃபுல்லாக ரெடி பண்ணிடலாங்க நீ.
இதெல்லாம் ரெண்டு இன்ச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு. இதெல்லாம் ஹோல்சேலுக்கு வேண்டி எடுத்துகிட்டு வந்துருக்குது. அடித்து ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்க.
பாருங்க, இதெல்லாம் ரெண்டு இன்ச்சு பெல்ட்டு, ஒன்றரை இன்ச்சு, ஒரு இன்ச்சு வரைக்கும் நாம் பண்ணி தர்றோம். இப்போ ஒரு இன்ச்சு வரைக்கும் கொண்டாந்துட்டோம்.
உங்களுக்கு
முக்கால் இன்ச்சு வரைக்கும் பெல்ட் கொடுக்குறோம். இப்போ பாரு, இது பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு, இது பார்த்தீங்கன்னா முக்கால் இன்ச்சு.
உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அது வாங்கிக்கலாங்க. கால் பண்ணி
எல்லா சைஸும் கொண்டாந்துட்டோம். இப்போ முதல்ல எதுவுமே ஒரு சிலதை மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருந்தது. இது எல்லாமே கொண்டாந்துட்டோம் பாருங்க. உங்களுக்கு தேவையான அத்தனை பெல்ட்டுமே கொண்டாந்துட்டோம்,
உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. டிஸ்பிளேல நம்பர் கொடுக்குறேங்க.
வாங்கிக்கலாம். ஆ இது பாருங்க, ஒன்றரை இன்ச்சு. ஒன்றரை இன்ச்சு வேணுனாலும் வாங்கிக்கலாம், நம்மக்கிட்ட இருக்குதுங்க. இது ரெண்டு இன்ச்சு பாருங்க, இது ரெண்டு இன்ச்சு. அதே பாருங்க, இது ஒரு இன்ச்சு தெரியுதுங்களா?
ம் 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 தெரியுதுங்க, வாங்கிக்கலாங்க.
இது முக்கால் இன்ச்சு. மூணு சைஸ் நம்மக்கிட்ட பெல்ட்டு, நாலு சைஸ் இருக்குது.
உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அது வாங்கிக்கலாங்க.
முக்கால் இன்ச்சு, ஒரு இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு.
ம் ம் வேணுங்கிறத ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க.
வேணுங்கிறத தேவைங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. சொந்தமாக பக்கிள்ஸ் அடிக்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், எப்படி தயார் பண்ணி உங்களுக்கு கொடுக்குற அப்படிங்கிறத. ஹோல்சேலாகவும் மொத்தமாகவும் வாங்கிக்கலாம், சில்லறையாகவும் வாங்கிக்கலாம். நீங்கள் ஒரு பெல்ட் வேணாலும் வாங்கிக்கலாம்.